அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா ரிஷபம் ராசி. 12 ராசிகளில் இரண்டாவதாக இருக்கும் ராசி தாங்க இந்த ராசி. இது ஒரு பெண் ராசிங்க. இது நீருக்குரிய ஒரு ராசியாகவும் இருக்குது. பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாத்தையுமே வசீகரிக்கும் ஒரு அழகான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களோட கண்களுக்கு பார்த்திங்களா ஒரு தனி அழகே இருக்குங்க. மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷப ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். சாமர்த்தியம், சாதுரியம் எல்லாமே நிறைந்தவங்க இந்த ராசிக்காரங்க. குறைவாக பேசினா கூட மற்றவங்க குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேச தெரிந்தவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு தனி குணம் இருந்தால் கூட ரிஷப ராசிக்கார பெண்களோட குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்திங்களா ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. மற்றவங்கள மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள விரும்புகிறவங்க. ஆனால் கூட பெரும்பாலானவங்க இவங்கள ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதை பற்றி எல்லாம் இவங்க கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க. அந்த அன்பை தன்னோட துணைவியிடம் இருந்து அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. தனது துணை தன் மீது அன்பு செலுத்துகிறாரா அல்லது இல்லையா அப்படிங்கிறத பற்றிலாம் இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க. இந்த ரிஷப ராசி பெண்கள் மிகவும் வலிமையானவர்களாகவும் மிகவும் நம்பிக்கை உரியவர்களாகவும் இருப்பாங்க. தாங்கள் அன்பு வைத்திருக்கிறவங்களுக்காக எதையுமே செய்யக்கூடியவங்க. தங்களோட கணவர் மற்றும் குழந்தைகள் மீது அதிக அன்பு செலுத்தக்கூடிய ராசி தான் நம்மளுடைய ரிஷப ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் உங்களுக்கு பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா? அற்புதம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்களா பெருமாள் வழிபாடுகள் அவங்களுக்கு செய்வது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அற்புதம் நிறைந்த இந்த புரட்டாசி அமாவாசையானது முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு அருமையான மாதங்க மகளாய அமாவாசை. இந்த நாளில் என்னென்ன வழிபாடுகள் அவங்க செய்யலாம், இதனால் அவங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வாராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்களா சுகஸ்தானத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கிறாரு.
குரு சந்திர போகத்தோடு மாதம் தொடங்குறதுனால பொருளாதார நிலை பார்த்திங்களா திருப்திகரமாக இருக்கும். புகழ் கூட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் புனித பயணங்களுமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். அரசியல் மற்றும் பொது நலனில் இருக்கிறவங்களுக்கு புதிய பாதை பார்த்திங்களா தென்படும். வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகளில் உங்களுக்கு பல வெற்றிகளுமே கிடைக்கும். அருமையான காலகட்டமாக நம்மளுடைய ரிஷபம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புரட்டாசி 13ஆம் தேதி பார்த்திங்களா துலாம் ராசிக்கு புதன் செல்கிறாரு. உங்களோட ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அவர் 6ஆம் இடத்துக்கு வரும்போது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க ஆச்சரியப்படும் வகையில் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே நனவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பெரிய மனிதர்கள் உதவியால் பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளோட வருங்கால நலன்களை கருதி எடுத்துக்கொண்ட நீங்கள் முயற்சிகள் ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வீடு வாங்குவது அல்லது இடம் வாங்கி வீடு கட்டுவது அப்படிங்கிற சிந்தனைகள் பல நாளாக யோசிச்சு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நீங்கள் இந்த டைமில் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமே அமைய போகுது. அதே மாதிரி மறைந்த புதனால் நிறைந்த தன லாபமே உண்டுங்க அப்படிங்கிறதுனால பொருளாதார நிலை உச்சமடையும். எனவே கடன் சுமையானது குறைய ஆரம்பிக்கும். புரட்டாசி 22ஆம் தேதி பார்த்தீங்களா கடகராசிக்கு குரு செல்கிறாரு. அதிசார கதியில் அங்கு செலுத்தும் குரு பகவான் உச்சமும் பெறுகிறாரு. உங்களோட ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால இருந்தால் கூட குருவோட பார்வை சகல தோஷங்களையுமே அகற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைச்சிருக்கிறதுனால அவங்களோட பார்வை பதியும் இடங்கள் அத்தனையுமே புனிதமாகிறது. அதன் விளைவாக எண்ணற்ற நல்ல பலன்கள் உங்களோட இல்லம் தேடி வரப்போகுதுங்க. அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் குரு பகவானை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முறையாக வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. குருவோட பார்வை பலத்தால் கல்யாண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். கருத்து வேறுபாடுகள் ஆனது குறைய ஆரம்பிக்கும். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு கூட அமைய போகுது. உத்தியோகத்தில் கூடுதல் சம்பளமும் குதூகலமான சூழ்நிலையுமே உருவாகும். உங்களுக்கு இடையூறாக இருந்தவங்க இப்பொழுது விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே நீங்கள் முன்னோர் வழிபாடுகள் செய்வது பல்வேறான மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் இந்த மாதிரியான சிதார்த்தம் செய்யாமல் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி செய்யும்போது குடும்பத்தில் பார்த்திங்களா நல்ல காரியங்கள் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகளாயபட்ச காலகட்டத்தில் முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். நல்ல காரியங்கள் உங்களுக்கு ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க வேணும் அப்படின்னா முன்னோரோட ஆசி இருந்தால் மட்டுமே நமக்கு இறைவனோட ஆசி கூட நமக்கு முழுமையாக கிடைக்குங்க.
இந்த அற்புதம் நிறைந்த செப்டம்பர் 21ஆம் தேதி மகாளய அமாவாசை. இந்த நாட்களில் நீங்கள் திதி தர்ப்பணம் இந்த மாதிரியான முறைகள் செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் பார்த்தீங்களா நீங்கள் வழிபாடுகள் செய்வது, முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். முடிந்தவங்க நீங்கள் அன்னதானம் கூட செய்யலாங்க. இந்த மாதிரியான செய்யும் விஷயங்களை எல்லாமே செய்யும்போது உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுக்கு இடையூறாக இருந்தவங்க இப்போது விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. நீண்ட நாள் எண்ணங்கள் அனைத்துமே இப்போது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. தொழிலில் நல்ல புதிய கூட்டாளிகள் வந்து உங்களுக்கு சேர்ந்து உங்களுக்கு பல்வேறான முன்னேற்றத்தையுமே கொடுக்க போகிறாங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் பார்த்திங்களா இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களோட ராசிக்கு 9, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சனி. பாக்கியஸ்தானாதிபதி வக்கரம் பெறுவதனால சில காரியங்களில் திடீர் திடீர்னு என்ன மாற்றம் செய்வீங்க. வாகனங்களில் பிரச்சனைகள் கூட வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் இந்த டைமில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டனே சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டனே சொல்லலாம். புதிய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் அப்படின்னு பார்த்தோமா செப்டம்பர் 20, 21, அக்டோபர் 3, 4, 6, 7, 12, 13. மகிழ்ச்சி தரும் மன்னா அப்படின்னு பார்த்தோமா ஆரஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 1:03 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 1:45 வரைக்குமே அமாவாசை திதியானது இருக்குங்க. பித்ருக்களுக்கு காரகனான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மகளாய அமாவாசை வருவது இன்னும் ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் தர்ப்பணம், படையல் இது எல்லாமே செய்யும்போது நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். மகளாய அமாவாசை அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. மகளாய அமாவாசை இன்னைக்கு நம்ம முக்கியமாக செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே போக்கி நமக்கு பல்வேறான நன்மைகளை தரக்கூடியது மட்டும் இல்லாமல் யமலோகத்தில் துன்பப்படும் நம்மளுடைய முன்னோர்களோட பாவங்களையுமே போக்கி அவங்களுக்கு நற்கதியை வழங்கி பித்ருலோகத்தில் சுகமாக வாழக்கூடிய வாய்ப்பையுமே தரக்கூடியது தாங்க இந்த அமாவாசை. மகளாய பட்சத்தின் அந்த 15 நாட்களுமே மகளாய அமாவாசை அன்றும் நாம் செய்யும் வழிபாடுகள், தானங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வடிவத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நேரடியாக பெற்றுக்கொள்வதனால நமக்கு முன்னோர்களோட ஆசிகள் முழுமையாக கிடைத்து அதன் மூலமாக பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் ஆகியவற்றில் இருந்து விடுபட்டு பலவிதமான துன்பங்களில் இருந்துமே விடுபடுவதற்கான வாய்ப்பையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைஞ்ச போகுதுங்க. ஒரு ஆண்டில் வரும் மிக முக்கியமான 3 அமாவாசைகளில் ஒன்று தாங்க புரட்டாசி மாதத்தில் வரும் மகளாய அமாவாசை. மகளாய அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்களையுமே மகளாய பட்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பித்ருலோகத்தில் உங்கள நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோட தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணம் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசையுமே வழங்குவதற்கான ஒரு காலமாக இந்த காலமானது சொல்லப்படுது. மகளாய பட்சத்தின் அந்த 15 நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவங்க மகளாய அமாவாசை அன்று மட்டுமாவது கண்டிப்பாக தர்ப்பணம் செஞ்சு முன்னோர் வழிபாட்டின முறையாக மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும், நம்மளுடைய குழந்தைகளுக்குமே கொடுக்கும் அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, நம்ம பித்ரு வழிபாடு, பித்ரு தோஷம் இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.